நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலில் கரீம். வெளியினில் ஒளியதான வேதன நூலுக்கெட்டா ஒளியினில் உருவதான முத்தம நபிக்காளாக எளியன் நான் பயந்து செய்யும் இடரும் வன் பிழைகள் போக்கி அழிவிலி உனையான் காண வந்த அருளும் நாள் எந்த நாளோ என்று அப்பா அவர்களுடைய வேண்டுதலை அல்லாஹுவிட பாதார விந்தங்களை விஞ்ஞான மாமேதை ஷேக் பின் முகமது சாஹிப் ஒலி தொடர் நிகழ்வான மார்க்க பேர் நிகழ்வாக கருத்தரங்கு நிகழ்ச்சி 1900 அன்பிற்குரிய சகோதரர் ஹாஜி OPM Hasan அவர்கள் தலைவராக பணியாற்ற அந்த நேரத்தில் முதல் முதலாக ஏறத்தாழ 34 ஆண்டுகளுக்கு முன்பால் இங்கே ஆரம்பிக்க வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்பாக இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இனிய நிகழ்ச்சியிலே கருத்தாளராக உரைகளை வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை இந்த சமுதாயத்திற்கு எடுத்து கூறி இந்த குர்ஆனுடைய விரிவுரைகள் 1950களிலே தான் தமிழிலே வெளியானது. ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே யாருமே மொழிபெயர்ப்புக்கு தயாராகாத நிலையில் எங்களது மெஞ்ஞானி அப்பா அவர்கள் அவர்களுக்கே உரிய பாணியிலே திருக்குர்ஆனுடைய விளக்கங்களை எல்லாம் நாயகர் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குகளை எல்லாம் 18,000க்கும் அதிகமான பாக்களிலே அவர்கள் தந்திருக்கின்றார்கள்.
எங்களுடைய முன்னோர்கள் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்த அவர்களிடத்திலே அவர்கள் பாடி அதை நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களை தொடர்ந்து வரக்கூடிய நம்முடைய சந்ததியினரும் தமிழ் கூறும் நல்லுலகினுடைய தமிழறிந்தவர்களெல்லாம் இந்த பேரை பெற்றுக் கொள்ளட்டும் என்ற அடிப்படையிலே மிக சிறப்பான கருத்துக்களை எல்லாம் அவர்கள் தெளிவாக தந்திருக்கின்றார்கள். உமறு புலவர் அவர்கள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை தான் சாதாரண கவிஞர் அடிப்படையில் தான் எழுதியிருக்கிறார்களே தவிர, எங்களது அப்பா அவர்களும் என்னுடைய ஞான குருவான ஞானியார் அப்பா அவர்களும் தான் இது போன்ற மெஞ்ஞான கருத்துக்களை ஒரு பாதி ஞானம் மீதி தோத்திரம் என்ற அவருடைய பாடல்களை குறிப்பிடுவார்கள். அப்படி கூறி நம்மை சார்ந்தவர்கள் பயன்பெற்றுக் கொள்ளட்டும் என்று மிகச்சிறப்பாக பாடி வைத்திருக்கின்றார்கள். அவைகளையெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற ஆற்றல் நமக்கு தேவை. ஏதோ அதை தொட்டு பார்க்கலாம் என்ற ஆவலிலேதான் நம்முடைய முன்னோர்கள் செய்த அந்த பணியை என்னை போன்றவர்கள் அதை தொட்டு பார்க்கிறோம். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் 6 நாட்களிலே நான் இந்த உலகத்தை மட்டுமல்ல, வானை மட்டுமல்ல, அரசையும் குருசையும் அதனுடைய அனைத்து பொருள்களையும் படைத்தான் என்று பல்வேறு இடங்களிலே பிரேசாக கூறுகின்றான். உலமாக்களுக்கு தெரியும், சித்தத்தையும் 6 நாட்களிலே அனைத்தையும் படைத்தேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்பா அந்த 6 நாட்களையும் இன்னென்ன நாளிலே இவைகளையெல்லாம் படைத்தான் என்று நமக்கு கோடிட்டு காட்டி சிறப்பாக அதை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஞான புகழ்ச்சியிலேதான் அது. முதல் முதலாக நான் என்னுடைய தொடக்க உரையிலே குறிப்பிட்டேனே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு அமர்களை வைத்து சுஜூது செய்ய சொன்னான். அப்பொழுது நடந்த நிகழ்ச்சியை நான் அன்று பேசினேன், குறிப்பிட்டேன். அதை அப்பா சொல்லும் போது அவர்களை படைத்த நிலையினை அள்ளி மண் எடுத்து சென்று ஆதி முன் அமரர் வைக்க ஒள்ளிய ஆதம் என்றே உயிர் விடு தழுப்புங்கோவே தெள்ளிய கியாமத்துள் நின் திருவொளி கண்டு தேர வெள்ளியில் இருண்ட கங்கில் விடியும் நாள் எந்த நாளோ என்று அழகாக குறிப்பிட்டு சொல்லிவிட்டு, அதனை அடுத்து மயிலொளி துறவு தோன்ற வளரும கோபத்தால் முன் பயில் சனிக்கிழமை நாளில் பால் நரக அமைத்த கோவே என்று சிறப்பாக சொல்வார்கள். மயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மயிலாக படைத்து வைத்து அதை பார்த்து கொண்டு அதனுடைய அழகை, அதனுடைய ஒளியை, அதனுடைய ஆட்டத்தை, அதுதான் ஆடுது பார் எல்லாம் ஆட்டம் என்று ஞானியரப்பா குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதை கோபத்தோடு அல்லாஹ் பார்க்கின்ற போது அது மயிலொளி தரவு தோன்ற வளரும் அக்கோபத்தால் சனிக்கிழமை நாளிலே நரகத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதனைத் தொடர்ந்து ஆதினமுற்றெழுந்த கோபம் அமர்ந்த பின் நாயர் என்னும் பதனமுற்றெழுந்த நாளில் பாருலகமைத்தகோவே என்று சொல்கிறார்கள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு உலகத்திலே ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் நாளாக நாம் கொண்டாடுகின்றோம். தொன்று தொட்டே ஞாயிற்றுக்கிழமை ஆங்கிலேயர்களோட சண்டே தான் முதல் நாளாக இன்றைக்கு வாரத்தினுடைய முதல் நாளாக குறிப்பிட்டார்கள். அந்த ஞாயிற்றுக்கிழமையை பூமியை படைத்தான் என்றை சிறப்பாக அப்பா எடுத்து கோடிட்டு காண்பிப்பார்கள். அதன் அடுத்த நாள் மண் பூமி திரளும் நாளில் வன்னியின் புகையாலே நீ நண்பியல் வானம் தன்னை நலம்பரும் திங்கள் நாளில் என்று அழகாக சொல்வார். திங்கள் கிழமை வன்னியின் புகை என்று புகை மண்டலம் போல வானம் நமக்கு காட்சி அளிக்கின்றது. அந்த வன்னியின் புகையால் வானத்தை படைத்து திங்கள் கிழமை நாளிலே அல்லாஹு படைத்திருக்கின்றான். அதனை அடுத்து ஆதமுற்றாதன் தம்மை அமரரவன் தரைஞ்ச அங்கன், ஆதத்துக்கு அமர்களெல்லாம் சுஜூது செய்தார்களே, அது சோகமுற்றகன்று போன சூமனை செவ்வாய் நாளில் என்று இப்லீஸ் மறுத்து சென்றதை அப்ப அழகாக குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமையிலே அவர்களை படைத்தான் என்று சொல்கிறார்கள். சைத்தானுக்கு அவர்களுக்கு உரிய நாளாக அந்த செவ்வாய்க்கிழமை இருக்கிற செவ்வாய் வரும் வா என்று தமிழிலே கூறுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நாள் தெளிவாக அப்பா பாருங்கள், அது இப்லீஸ செவ்வாய்க்கிழமை தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதனை அடுத்து புதன்கிழமை இடமுறும் திசைகள் எட்டில் இலங்கும் எட்டொளிகள் தம்மை நடமிடும் புதனாம் அந்த நாளினில் அமைத்த கோவே என்று புதன்கிழமையிலே 8 ஒளிகள் மட்டுமல்ல, சூரியன் சந்திரன் காணுகின்ற அனைத்து நட்சத்திரங்கள் நம்முடைய கண்களுக்கு புலப்படாமல் இன்றைக்கு இன்ஃபினிட்டி தூரத்தில் இருக்கின்ற அவைகளையெல்லாம் அல்லாஹ் படைத்தான். புதன்கிழமை என்று படைத்தான். இடமுறு 17 ஊர்வாய் நாற்கால் மிருகமும் பறவைதானும் விதி தரும் மறுநாள் அந்த வியாழன் நாள் அமைத்த கோவே என்று அழகாக வியாழக்கிழமையில மற்ற பறவைகள் உபவனம் என தாவரங்கள் புல் பூண்டு இவைகளையெல்லாம் அல்லாஹ் படைத்து சரியாக 6 நாள் அல்லாஹ் சொன்ன அவைகளை தெள்ள தெளிவாக தமிழிலே சிறப்பாக கூறிவிட்டு கடைசி இந்த பாட்டு 25 பாட்டுகளை ஒரே ஸ்டென்ஸாக சொல்வார்கள். படித்தவர்கள் படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தெரியும். இதையெல்லாம் நாங்கள் ரசித்து படிக்கக்கூடியவை. அந்த பாட்டினுடைய கடைசி சொல்லுவாங்க, கண்ணல் சிரித்த வாசம் கமலம் கஸ்தூரி மேனி பொன்னிற தலகு போன்ற புகழ் நபி பொருட்டால் என்றும் இந்நில தடியேன் உள்ள எழுஞ்சொடர் ஒடியை காண மின்னி வந்தெழுந்த கங்குல் விடியும் நாள் எந்த நாளோ என்று இறைவனுடைய ஒளியை, நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த ஒளியை தரிசிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை, அவருடைய குணத்தை, அவருடைய நிறத்தை, அவருடைய போற்றி இறுதியாக அந்த பாடலை அவர்கள் நிறைவு செய்வார்கள். அதுபோன்று அதனை அடுத்து அப்பா அவர்கள் நபிமார்களை இறைவன் படைத்து அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சிறப்பான முறையிலே அதை அந்த வரலாற்று நிகழ்ச்சிகளை எல்லாம் இன்றைக்கு தமிழிலே அவைகளெல்லாம் வந்த பிறகுதான் நம்மை போன்றவர்கள் இன்றைக்கு இந்த நூற்றாண்டிலே தான் அதை சொல்கிறார்கள். அவைகளையெல்லாம் 3 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக சிறப்பாக எடுத்துரைத்து எங்கள் முன்னோர்கள் மத்தியிலே அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை அவர்கள் சொல்லுகிற நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்வார்கள். அறம்பயர் பதிவிட்டாதம் ஹவ்வாவோடு ஆயிரக்கால் மண்ணில் பெருஞ்சிறை படாமல் எங்கள் பெரியவா பிழை புரண்டேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன் அந்த உலகத்துக்கு அவர்களை அனுப்புவதற்காக வேண்டி செய்த அந்த நிகழ்ச்சி காரணமாக அவர்களை உலகத்திலே அனுப்பி இன்றைக்கு 300 ஆண்டுகளுக்கு பின்னால் அவர்கள்.